அனைவருக்கும் வணக்கம். முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் மகிழ்ச்சியுடன் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி, திதி அஷ்டமி, நட்சத்திரம் பூராடம், சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிசம். மேசராசினியர்களே சந்தோஷமான நாளாகும். ரிஷபராசினியர்களே பண வருவரும் நாளாகும். மிதுன ராசினியர்களே அமைதியான நாளாகும். கடகராசினியர்களே அமைதியான நாளாகும். சிம்மராசினியர்களே செலவில் உள்ள நாளாக உள்ளது, கவனமாக இருக்கவும். கன்னிராசினியர்களே அமைதியான நாளாகும். துளாராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். விருச்சிக ராசினியர்களே அமைதியான நாளாகும். தனுசு ராசினியர்களே சந்தோஷமான நாளாகும். மகர ராசினியர்களே அமைதியான நாளாகும். கும்பராசினியர்களே பண வரவு வரும் நாளாகும். மீன ராசினியர்களே அமைதியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.